இந்த புதிய நாளுக்காக ஆண்டவரை போற்றுவோம். பிதாவாகிய தேவனாலும் நம்முடைய ஆண்டவர் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவினாலும் உங்கள் யாவருக்கும் தேவ கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. பரிசுத்த ஆவியானவரை குறித்து நாம் தினந்தோறும் தியானிக்கும் கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிறார். பரிசுத்த ஆவியானவர் நம்மை பலப்படுத்துகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே பாவத்தை குறித்த உணர்வை அவர் கொடுக்கிறார். ஆண்டவருக்காக அரிய செயல்களை செய்வதற்கு நம்மை அவர் ஊக்கப்படுத்துகிறார். நமக்கு வேண்டிய வலிமையையும் ஆற்றலையும் அவர் கொடுக்கிறார். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்வது எப்படி என்ற சிந்தனையை நாம் தியானிக்க அழைக்கப்படுகிறோம். பரிசுத்த ஆவியானவரை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்வதற்கான அடிப்படை சத்தியம் என்ன என்பதை நாம் வேத புத்தகத்திலே ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலர் பதினாறாம் அதிகாரத்திலே ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. பவுலும் சீலாவும் சிறைச்சாலையிலே அவர்கள் தொழுமரத்திலே கைகளும் கால்களும் கட்டப்பட்டு வைக்கிறார்கள். நடுராத்திரி வேளையிலே பவுலும் சீலாவும் ஆண்டவரை நோக்கி ஜெபித்து அவரை துதித்து பாட ஆரம்பிக்கிறார்கள். சிறைச்சாலையின் எல்லா கட்டுகளும் அங்கே அவிழ்க்கப்படுகிறது, கதவுகள் திறக்கப்படுகிறது, பூமி அதிர்ச்சி போன்ற அதிர்வு உண்டாகிறது. சிறைச்சாலைக்காரன் திடீரென்று விழித்து பார்க்கிறான், எல்லாம் திறந்து கிடக்கிறது, கைதிகள் அத்தனை பேரும் தப்பிவிட்டார்கள். பவுல் அவனை நோக்கி கூப்பிட்டு தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிற அந்த வேளையிலே பவுலால் அவர் தொடப்படுகிறார். பவுலுடைய வார்த்தைகளை கேட்ட பிற்பாடு இந்த சிறைச்சாலைக்காரனுடைய அனுபவம் என்ன? அவன் பவுலையும் சீலாவையும் பார்த்து கேட்கிறான், ஆண்டவன் மாறே, நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும்? அப்பொழுது பவுல் அந்த மனிதனை பார்த்து சொல்லுகிறார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீயும் உன் வீட்டார் அனைவரும் ரட்சிக்கப்படுவீர்கள் என்ற செய்தியை அவர் சொல்லுகிறார். அவன் பாருங்க, ரட்சிக்கப்படுவதற்கு ஒரு ஆரம்ப நிலை என்றால் அது விசுவாசம். பரிசுத்த ஆவியானவர் ஒரு மனிதன் பெற வேண்டும் என்றால் அவர் முதலாவது ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஆண்டவர் நமக்கு தருகின்ற ஈவாக இருக்கிறாரோ, அதே போலதான் ரட்சிப்பு என்பதும் ஒரு மனிதனுக்குள்ளே தானாய் ஏற்படுவது அல்ல, அது கர்த்தர் கொடுக்கிற சுத்த கிருபை என்பதை நாம் அறிகிறோம். ஆண்டவருடைய கிருபை இல்லாமல் ஒரு மனிதன் இந்த ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வர முடியாது. ரட்சிக்கப்படுவதற்கு இரண்டு காரியங்கள் சேர்ந்து வருகிறது. ஒன்று ஆண்டவருடைய கிருபை, ஒன் மற்றொன்று ஒரு மனிதனுடைய ஒரு மனுஷனுடைய விசுவாசம். இந்த இரண்டும் இணையும் பொழுது தேவனுடைய ரட்சிப்பு மனுக்குலத்திலே ஒரு மனிதன் மனுஷி மீது அது கடந்து வருகிறது. அதற்கு ஆதாரமாக நீங்கள் ஒரு பகுதியை வாசித்து பார்க்கலாம். எபேசியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லப்படுகிறது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்களே, இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு என்று அழைக்கப்படுகிறது. அப்ப ரட்சிப்பு என்பது ஆண்டவர் ஒரு மனிதனுக்கு கொடுக்கிற கர்த்தருடைய கொடை, ஈவு, பரிசு என்று சொல்லப்படுகிறது. ரட்சிப்பு என்றால் அது ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் இருக்கிற விடுதலையை குறிக்கிறது. இந்த ரட்சிப்பு என்பதற்கு கிரேக்கத்திலே இரண்டு வார்த்தைகள் பொதுவாக பயன்படுத்தப்படுகிறது. ஒன்று சோட்டேரியா என்ற வார்த்தை, மற்றொன்று லூட்ரான் என்ற வார்த்தை. இன்னும் எபிரேயத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ரட்சிப்பு, சால்வேஷன், விடுதலை, மீட்பு என்பதற்கு அநேக வார்த்தைகள் பயன்படுத்தப்படுகிறது. அதில் ஒன்று யாஷக் என்ற வார்த்தை, இன்னொன்று கோயல் என்ற வார்த்தை, அடுத்ததாக கொப்பேர் என்ற வார்த்தை, அடுத்ததாக பெதின் என்ற வார்த்தை. இப்படி நிறைய வார்த்தைகளில் இந்த ரட்சிப்பு, விடுதலை, மீட்பு, மீட்கும் பொருள் இப்படி பல விதத்திலே பயன்படுத்தப்படுகிறது. ஒரு மனிதன் விடுவிக்கப்படுகிற காரியங்கள், அவனை ஒரு காரியம் பத்திரப்படுத்துகிற காரியங்கள், பாதுகாத்தல், மீட்டு கொள்ளுதல், இப்படி பல விதத்திலே இந்த வார்த்தைகள் விளக்கமாக கொடுக்கப்படுகிறது. ரட்சிப்பு என்பதின் ஒரு முழுமையான செய்தி ஒரு மனிதன் தனக்குள்ளே அடைகின்ற ஒரு விடுதலை. முதலாவது, ஒரு மனிதன் ரட்சிக்கப்பட்டான் என்றால் தனக்குள்ளே இருக்கிற, தன்னை ஆட்டி வைத்திருக்கிற, தன்னை முன்னேற முடியாமல் தடுக்கிற பாவ கட்டுகளிலிருந்து ஒரு மனிதன் விடுதலை பெற வேண்டும். அந்த விடுதலை ஒரு மனிதன் பெறவில்லை என்றால் அவன் ரட்சிக்கப்பட்டான் என்று சொல்ல முடியாது. ரட்சிக்கப்பட்டான் என்று சொல்ல முடியாது. தனக்குத்தானே ஒரு மனிதனுக்கு விடுதலை கிடைக்க வேண்டும். இரண்டாவது, மனிதனுக்கும் கடவுளுக்கும் இடையே இருக்கிற உறவு சரி செய்யப்படுவதுதான் ரட்சிப்பு. இன்னும் அதை அந்த ரட்சிப்பை குறித்து இன்னும் ஆழமாக புரிந்து கொள்ள, ஒரு மனிதனுக்கும் மனிதனுக்கும் உள்ள உறவு சரி செய்யப்பட வேண்டும். ஒரு மனிதன், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லுகிற ஒரு மனிதன் தன் சக மனிதனோடு அவன் சண்டையிட்டு கொண்டே இருக்க முடியாது.
ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொன்ன மனிதன் இன்னும் விட்டு கொடுக்காமல் வாழ முடியாது. ரட்சிக்கப்பட்டேன் என்று சொன்ன மனிதன் ஆண்டவரை தேடாதவனாய் இருக்க முடியாது. எனவேதான் ரட்சிப்பு என்பது ஒன்று தனக்குத்தானே கிடைக்கிற விடுதலை, இன்னொன்று அவனுக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு உறவு, மூன்றாவது ஒரு மனிதனுக்கும் சக மனிதனுக்கும் இடையே இருக்கிற ஒரு உறவு, நான்காவதாக இந்த ரட்சிப்பு என்பது ஒரு மனிதனுக்கும் இந்த உலகத்திலே ஆண்டவர் தந்திருக்கிற அனைத்து படைப்புகளோடும் உள்ள ஒரு உறவு. ஆண்டவர் தந்திருக்கிற இந்த இயற்கை வளங்கள், இந்த படைப்புகளை ஒரு மனிதன் பண்படுத்தவும் பாதுகாக்கவும் முற்படாமல் ஆண்டவர் நமக்கு பரிசாக தந்திருக்கிற இந்த இயற்கை வளங்களை அழித்து போடுவதே ஒரு மனிதன் குறிக்கோளாக இருப்பான் என்றால் அவனுக்குள்ளே ரட்சிப்பின் அனுபவம் இல்லை என்பதை வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த முழுமையான ஒரு ரட்சிப்பை ஒரு மனிதன் கண்டுகொள்ள வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவும் இந்த சிலுவை பாடுகளிலே தன்னுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தை கொடுத்து நம்மை சம்பாதித்து மீட்டு கொண்டதின் அடையாளம் ஏதோ ஒரு சின்ன ஒரு விடுதலை அல்ல, இந்த முழுமையான விடுதலை, இந்த நான்கு நிலையிலிருந்து ஒரு மனிதனுக்குள்ளே ஏற்படுகின்ற விடுதலைக்காகத்தான் ஆண்டவர் தன்னுடைய ஜீவனையே அவர் கொடுத்தார், தன்னுடைய விலையேறப்பெற்ற ரத்தத்தையே அவர் சிந்தினார் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரம் முப்பத்தி எட்டாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தைய பகுதிகளிலே பரிசுத்த ஆவியானவர் வல்லமையா இறங்கிய இறங்கியது நிமித்தம் எல்லா மனிதருக்கும் ஒரு ஆச்சரியம் இருக்கிறது. இது எப்படியோ என்று வியந்து போகிறார்கள். எல்லாரும் தங்கள் ஜென்ம பாசையிலே இந்த மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்களே என்று எல்லாரும் கூடி வருகிறார்கள். இதை பார்த்த மாத்திரத்தில் பேதுரு தன்னுடைய செய்தியை ஆரம்பிக்கிறார். எங்கிருந்து செய்தி ஆரம்பிக்கிறார்? பழைய ஏற்பாட்டில் யோவேல் தீர்க்கதரிசியின் அந்த வார்த்தையிலிருந்து, மாம்சமான யாவர் மீதும் கடைசி நாட்களில் என் ஆவியை ஊற்றுவேன் என்ற அந்த செய்தியிலிருந்து அவர் தன்னுடைய பிரசங்கத்தை ஆரம்பிக்கிறார். பேதுருடைய இந்த பிரசங்கத்தை கேட்ட உடனே அந்த ஜனங்கள் எல்லாரும் இருதயத்திலே குத்தப்படுகிறார்கள். தங்கள் பாவத்தை குறித்த ஒரு உணர்வு அவர்களுக்குள்ளே உண்டாகிறது. ஐயோ, நாங்கள் இவ்வளவு பாவத்திலே வாழ்ந்திருக்கிறோமே என்று எல்லாரும் மனம் வருந்தியவர்களாய் பேதுருவையும் மற்ற அப்போஸ்தலரையும் பார்த்தவர்கள் கேட்கிறார்கள், நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனே பேதுரு சொல்லுகிறார், பாருங்க, ஒரு ரட்சிப்பில் அடங்கி இருக்கிற ஒரு முக்கியமான செய்தி அங்கே சொல்லப்படுகிறது. நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெற்றுக்கொள்வீர்கள். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை ஒரு மனிதன் எப்படி பெற்றுக்கொள்ள முடியுமா? தெளிவாக சத்தியம் சொல்லுகிறது, நீங்கள் மனம் திரும்பி நீங்கள் குணப்படுங்கள். ஒரு மனம் திரும்பிய வாழ்க்கை அதுதான் ரட்சிப்பின் வாழ்க்கை என்று சொல்லுகிறோம். எப்படி ஒரு மனிதன் மனம் திரும்ப முடியும்? அவன் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிறான், அதை விசுவாசிக்கிறான், தனக்குத்தான் என்று அது தேவை என்று நினைக்கிறான். உடனே அவனுக்குள்ள ஒரு மனம் திரும்புதல். அது என்ன அடையாளம்? கீழ்ப்படிதலின் அடையாளம். அந்த வார்த்தைக்கு செவி கொடுத்து தன்னுடைய பாவ வழி இனி தேவையில்லை என்று அவன் மனம் திரும்புகிறான். இங்கே பேதுரு அதைத்தான் அதைத்தான் சொல்லுகிறார், நீங்கள் மனம் திரும்புங்கள். ஒன்று.
இரண்டாவது, நீங்கள் மனம் திரும்புவது மாத்திரமல்ல, நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீங்கள் ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள். மூன்றாவதாக இங்கே சொல்லுகிறார், அப்பொழுது நீங்கள் பரிசுத்த ஆவியானவரின் வரத்தை, பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். ஒருவேளை அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு கூட்டம், ரட்சிக்கப்பட்ட கூட்டம், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிற கூட்டம், ஒரு மனம் திரும்பிய கூட்டம், இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைக்கு கீழ்ப்படுகிற ஒரு கூட்டம் பெந்தெகோஸ்தே நாளிலே அவர்கள் கூடி வந்திருந்தார்கள். அப்பொழுதுதான் பரிசுத்த ஆவியானவரின் அபிஷேகம் அவர்கள் மீது வந்து இறங்கியது என்பதை நாம் பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவரை எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? ஆண்டவரை நான் ரட்சிக்கப்பட வேண்டும். ரட்சிப்பு என்றால் என்ன? என்னுடைய விசுவாசத்தினால் அது கிடைக்கிறது. அது மாத்திரமா, தேவனுடைய கிருபை இல்லாமல் அந்த ரட்சிப்பு நமக்கு கிடைக்காது. தேவனுடைய கிருபையும் என்னுடைய விசுவாச வாழ்க்கையும் அதில் இணையும் பொழுது நான் இந்த உலகத்தின் தீமை நின்று நான் ரட்சிக்கப்படுகிறேன், நான் பத்திரப்படுத்தப்படுகிறேன், நான் பாதுகாக்கப்படுகிறேன். ஆண்டவர் என்னை தன்னுடைய சிறகுகளினால் மூடிக்கொள்ளுகிறார். ரட்சிப்பின் அனுபவம் எனக்கு கிடைக்கிறது. அந்த ரட்சிப்பின் அனுபவம் தான் என்னை மனம் திரும்பி ஆண்டவருக்கென்று ஓட வைக்கிறது. அந்த ரட்சிப்பின் அனுபவம் தான் பரிசுத்த ஆவியானவரை எனக்குள்ளே கொண்டு வருகிறது. அப்ப பாருங்க, பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு இருக்க வேண்டிய ஒரு முதல் நிலைப்பாடு ரட்சிப்பு. இயேசு கிறிஸ்துவை விசுவாசிப்பதின் மூலமாய் கிடைக்கிற இந்த ரட்சிப்பின் அலங்காரம் பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையிலே அது கொண்டு வருகிறது. பரிசுத்த ஆவியானவரால் நாம் நிரப்பப்படுகிறோம், ஆட்கொள்ளப்படுகிறோம். எபிரேயர் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் இப்படி சொல்லுகிறது, நீங்களும் உங்கள் ரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியினால் அவருக்குள் முத்திரையிடப்பட்டீர்கள். அப்ப பாருங்க, இந்த ரெண்டு வசனம், அப்போ அப்போஸ்தலர் ரெண்டு முப்பத்தி எட்டு, எபிரேயர் ஒன்று பதிமூன்று, இந்த ரெண்டையும் நம்ம ஆழ்ந்து தியானிக்கும் பொழுது நம்ம என்றைக்கு ஆண்டுடைய வார்த்தையை கேட்டு விசுவாசித்து மனம் திரும்பி நாம் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வருகிறோமோ, ஆண்டவரால் ஞானஸ்நானம் பெற்று அவருக்குள்ளே நம்மை இணைத்துக் கொள்ளுகிறோமோ, அப்பொழுதே பரிசுத்த ஆவியானவர் நம்மீது அவர் ஊற்றப்படுகிறார். பரிசுத்த ஆவியானவரின் அனுபவத்துக்குள்ளே நாம் வருகிறோம் என்ற செய்தியை நாம் அறிந்திருக்கிறோம். அடுத்ததாக பாருங்க, இந்த ஆண் பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு அவரை விசுவாசித்து ரட்சிக்கப்படுவது ஒரு பகுதி, இன்னொன்று காத்திருத்தல். காத்திருத்தல் இது ரொம்ப முக்கியம். நம்ம நினைக்கிறோம், ஆண்டவரை இப்பொழுது எனக்கு ஆவியானவரை ஊற்றும். இல்லை, ஆண்டவருடைய சமூகத்தில் ஒரு மனிதன், ஒரு மனுஷி காத்திருந்து தன்னை ஒப்பு கொடுக்காமல் பரிசுத்த ஆவியானவர் அவன் அவர்களுக்குள்ளே கிரியை செய்வது இல்லை. பரிசுத்த ஆவியானவரால் அந்த மனிதர்கள் நிரப்பப்படுவது இல்லை.
நீங்கள் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்றால் அங்கே ஏற்கனவே ஒரு கூட்ட மக்கள் காத்திருக்கிறார்கள். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து சொன்னார், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற நீங்கள் காத்திருங்கள். காத்திருத்தல் என்பதில் அடங்கியிருக்கிற சில சத்தியங்கள் ஒன்று, அதை காத்திருத்தல் என்று வெறுமனே சொல்லாமல் காத்திருத்தல் என்னும் ஆயத்தம் என்று அழைக்கலாம். காத்திருத்தல் என்னும் ஆயத்தம். பரிசுத்த ஆவியானவர் தங்களை நிரப்ப வேண்டும் என்பதற்காக சீசர்களும் அவர்களோடு கூட சேர்ந்த நூற்றி இருபது பேரும் அவர்கள் கா ஆயத்தத்தோடு காத்திருக்கிறார்கள். காத்திருப்பதின் மூலமாய் தங்களை அவர்கள் ஆயத்தப்படுத்துகிறார்கள். அதான் உண்மை. அந்த ஆயத்தப்படுத்துவதில் முதல் காரியம் என்ன தெரியுமா? ஒரு மனம். ஒரு மனம். எங்கே ஒரு மனம் இருக்கிறதோ, பூமியிலே எங்கே இரண்டு பேர் நீங்கள் ஒருமனப்பட்டிருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியிலே நான் வருவேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா? அப்போ ஒரு மனதோடு இருக்கும் பொழுது, அதாவது ஒரு இருதய ஏக சிந்தை, இருதயத்திலே உள்ள ஐக்கியம், இந்த ஒரு மனதோடு இருக்கிற இடத்திலே தூய ஆவியானவர் இறங்கி வருவார். பாருங்க, அங்க சீசர்களுக்குள்ளே ஜனங்களுக்குள்ளே ஒரு ஒரு மனம் ஏற்பட்டது. ஒரு மனம் ஏற்பட்டது. எப்படிப்பட்ட ஒரு மனம்? அதற்கு முன்னால் இயேசு கிறிஸ்துவின் காலத்தில் யார் பெரியவன் என்ற சண்டை அவர்களுக்குள்ளே வந்தது. யார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு வலது இடது பக்கத்தில் இருப்பது என்ற பிரச்சனை வந்தது. யார் முதன்மையானவன் என்ற பிரச்சனை வந்தது. ஆனா பாருங்க, இப்போ காத்திருக்கிற நேரத்தில் அவங்க காத்திருக்க காத்திருக்க அவங்களுடைய இருதயம் எல்லாம் ஒன்றுபடுகிறது. இருதயம் எல்லாம் ஒன்றுபடுகிறது. ஒரு பக்தன் சொல்கிறான், கர்த்தருக்காக காத்திருக்க வேண்டிய நேரங்களில் நமக்கும் தேவனுக்கும் நமக்கும் சகோதரருக்கும் இடையேயுள்ள உறவை சரி செய்வதை காட்டிலும் மேலான வழி ஒன்றுமில்லை. இவர்கள் காத்திருந்த நேரத்தில் சண்டையிட்டுக் கொண்டே இருந்திருப்பார்கள் என்றால், அல்லது காத்திருந்த வேளையில அவர்கள் ஒரு மனம் இல்லாமல் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக்கொண்டே இருந்திருப்பார்கள் என்றால் தூய ஆவியானவர் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அப்போ காத்திருக்க வேண்டிய அந்த நேரம் அவர்கள் புரிந்து கொண்டார்கள், நம்மை சரி செய்ய வேண்டிய நேரம், நம்முடைய குறைவுகளை சரி செய்ய வேண்டிய நேரம், நம்முடைய இருதயம் எல்லாம் ஒருமனப்பட வேண்டிய நேரம். எனவே அவர்கள் காத்திருந்தார்கள், காத்திருந்தார்கள், காத்திருந்து தங்களுடைய குறைகளை அவர்கள் சரி செய்து கொண்டார்கள் என்று வேதம் தெளிவாக சொல்கிறது. எனவேதான் அந்த இடத்திலே கர்த்தருடைய ஆவியானவர் பலமாய் வல்லமையாய் அவர் வந்து இறங்கினார் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்கு எப்படி எல்லாருக்குள்ளும் ஒரு ஒருமனம் வேணுமோ அதே போல் நம்முடைய தனிப்பட்ட ஆவிக்குரிய வாழ்க்கையிலும் ஒரு மனதை ஆண்டவர் விரும்புகிறார். ஒரு மனதின் ஆவியானவர். நமக்குள்ள குழப்பங்கள் இருக்கும் என்றால், நிறைய டைம்ல பார்த்தீங்கன்னா ஆண்டவருக்காக வாழவா உலகத்துக்காக வாழவா, எதை விடுவது, எதை பிடிப்பது? இரண்டையும் சமாளித்து வாழலாமா? இரண்டுக்கும் நல்ல பெயர் எடுப்பது போல வாழலாமா? இரண்டையும் விரும்பி ஏற்றுக்கொள்ளலாமா? இப்படிப்பட்ட இந்த குழப்பமான மனநிலையிலே தூய ஆவியானவர் இறங்கி செயல்பட முடியாது, நம்மை அவர் ஆசீர்வதிக்க முடியாது, நம்மை அபிஷேகிக்க முடியாது, நிரப்ப முடியாது. அப்ப யாருக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் அவர் இறங்கி செயல்பட முடியும்? யாரை நிரப்ப முடியுமா? ஒரு மனதோடு, ஆண்டவரே நான் உம்மையே சேவிக்கிறேன் ஆண்டவரே, உமக்காக நான் காத்திருக்கிறேன் ஆண்டவரே, என் இருதயம் திறந்திருக்கிறது ஐயா, நீங்க வாங்க, உங்களுக்கு நான் முழு இடத்தையும் கொடுக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, அந்த நினைவுகள் நமக்குள்ளே இருக்கும் பொழுது, அந்த எண்ணங்கள் உருவாகும் பொழுது தூய ஆவியானவர் நம்மை நிரப்ப முடியும். ஒரே மனமுள்ளவர்களாய் அவர்கள் இருந்தார்கள். ஒருமனப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்திலே அவர்கள் காத்திருந்தார்கள். ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே அவர்கள் கூடி வந்தார்கள். அப்போஸ்தலர் ரெண்டு ஒன்று சொல்லுகிறது, அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் ஓரிடத்திலே கூடி வந்தார்கள். அப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் அங்கே அவர்கள் மத்தியிலே இறங்கி வந்தார் என்ற செய்தி சொல்லப்படுகிறது. அப்ப அந்த காத்திரத்தில் அடங்கியிருக்கிற முதல் காரியம் ஒரு மனம். இரண்டாவது ஒரு காரியம் அதை சொல்லி முடிக்கிறேன், அதுதான் ஜெபம். ஜெபம். அவர்கள் வெறுமனே காத்திருக்கவில்லை, அமைதலோடு அவர்கள் தியானம் செய்து காத்திருக்கவில்லை. காத்திருந்த அந்த நேரத்திலே அவர்கள் ஜெபித்தார்கள். எதற்காக ஜெபித்திருப்பார்கள்? பரிசுத்த ஆவியானவருக்காக ஜெபித்திருப்பார்கள். ஆண்டவர் சொன்ன சொன்ன அந்த கடைசி கட்டளை அதை நிறைவேற வேண்டும், அது என்னுடைய வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில நிறைவேற வேண்டும் ஆண்டவரே, அதற்கு உம்முடைய பலன் தேவை, உன்னதத்தின் பலன் தேவை, பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தேவை, நீ சொன்ன தேற்றரவாளன் எங்களுக்கு வர வேண்டும் ஆண்டவரே என்று அவர்கள் வேட்கையோடு ஆர்வத்தோடு அவர்கள் ஜெபித்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் வேதம் சொல்லுகிறது, ஒன்றாம் அதிகாரம் அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல, ஒருமனப்பட்டு வந்த அந்த வேளையில ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்தார்கள். அப்ப இந்த ஜெபம் நமக்கு முக்கியம். எனவேதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தன்னுடைய சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களில் தகப்பனாய் இருக்கிற ஒருவனிடத்திலே உங்கள் பிள்ளைகள் மீனை கேட்டால் நீங்கள் பாம்பை கொடுப்பீர்களோ? அப்பத்தை கேட்டால் நீங்கள் கல்லை கொடுப்பீர்களோ? கொடுக்க மாட்டோம் அல்லவா? அதே போலதான் பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் பொழுது உங்கள் பிதாவை நோக்கி நீங்கள் வேண்டிக் கொண்டால் உங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா என்று ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். பிரியமானவர்களே, பரிசுத்த ஆவியானவருக்காக தாகத்தோடு வேண்டிக் கொள்ளும் பொழுது நிச்சயமாக அவர் நமக்கு நன்மையையே செய்ய விரும்புகிற கர்த்தர். அவரை நோக்கி வேண்டிக் கொள்ளும் பொழுது பரிசுத்த ஆவியானவரால் நம்மை அவர் நிரப்புகிறார், நம்மை ஆளுகை செய்கிறார் என்பது உண்மை.
இங்கே எல்லாரும் ஒருமனப்பட்டவர்களாய் ஜெபத்திலும் வேண்டுதலிலும் தரித்திருந்த வேளையிலே தூய ஆவியானவர் அவர்களுக்கு மத்தியிலே வல்லமையாய் இறங்கினார். அப்ப காத்திருங்கள் என்ற செய்தியில் அடங்கியிருக்கிற உண்மை வெறுமனே காத்திருத்தல் அல்ல. ஆண்டவரே, ஒரு ஒருமனம் எனக்குள்ளே வேண்டும் ஆண்டவரே, உமக்காக நான் வாழப்போகிறேன் என்ற வேட்கை எனக்குள்ளே வேண்டும் ஆண்டவரே, நான் ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பொழுது தூய ஆவியானவர் நமக்குள்ளே அவர் கிரியை செய்ய முடியும். பிரியமானவர்களே, நாம் இன்றைக்கு நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? நம்முடைய ரட்சிப்பின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? நம்முடைய காத்திருத்தலின் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்ப வேண்டும், பலமாய் என்னை நிரப்ப வேண்டும் என்று நாம் நினைக்கிறோமே, அப்படி என்றால் இதையெல்லாம் சரியாக நாம் வைத்திருக்கிறோமா என்பதை உணர்ந்தவர்களாய் உங்க ஆவியானவரின் ஆளுகை எனக்கு வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி இந்த நாளில் தலைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். ஆண்டவராகிய தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. பேதுரு கண்டுகொண்ட உண்மை, எந்த ஜனத்திலாயினும் அவருக்கு பயந்திருந்து நீதியை செய்கிறவன் எவனோ அவனே அவருக்கு உகந்தவன் என்று நிச்சயமாய் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நாம் யாராயிருந்தாலும் ஆண்டவர் நம் எல்லாரையும் நிரப்ப விரும்புகிறார். பரிசுத்த ஆவியானவர் நிரப்புவதற்கு கல்வி தகுதி தேவையில்லை, பொருளாதார தகுதி தேவையில்லை, இந்த உலகத்திலே அந்தஸ்து அதிகாரம் தேவையில்லை, வயது வித்தியாசம் தேவையில்லை. பரிசுத்த ஆவியானவர் எல்லாரையும் நிரப்ப முடியும். அவர் எல்லாருக்கும் பட்சபாதம் இல்லாமல் கொடுக்கிறார். ஆனால் இந்த பரிசுத்த ஆவியானவரை பெறுவதற்கு நமக்கு வேண்டிய தகுதி என்ன? நாம் மெய்யான ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே வர வேண்டும். ரட்சிப்பின் அனுபவத்துள்ளே அனுபவத்துக்குள்ளே இருக்கிற விசுவாசம், கீழ்ப்படிதல், மனம் திரும்புதல், இது எல்லாம் நமக்குள்ளே இருக்க வேண்டும். இந்த ரட்சிப்பின் அனுபவம் பரிசுத்த ஆவியானவரை நம்முடைய வாழ்க்கையிலே கொண்டு வரும் என்பதிலே சந்தேகமில்லை. அது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியானவர் நம்மை நிரப்புவதற்கு நாம் காத்திருக்க வேண்டும், காத்திருக்க வேண்டும், ஜெபத்தோடு காத்திருக்க வேண்டும், ஒரு மனதோடு ஒரே சிந்தையோடு காத்திருக்க வேண்டும். ஆண்டவரே, உம்மையே நான் முழுமையாய் நம்பியிருக்கிறேன் என்று காத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட இடத்திலே பரிசுத்த ஆவியானவர் கிரியை செய்கிறார். அவர் இறங்கி வருகிறார், நிரப்புகிறார் என்ற செய்தி சொல்லப்படுகிறது. ஆண்டவரே, நீர் என்னை நிரப்ப வேண்டும் ஆண்டவரே, பரிசுத்த ஆவியானவரே என்னை நிரப்புங்கப்பா, என் மீது அசைவாடுங்க ஆண்டவரே, என் மீது அசைவாடுங்க ஆண்டவரே, உம்முடைய வல்லமையினால் என்னை நிரப்புங்க, உம்முடைய ஆற்றல் சக்தியினால் என்னை நிரப்புங்க ஆண்டவரே என்று சொல்லி இந்த வேளையில கேட்போமா? நமக்குள்ளே எதிலெல்லாம் குறைவுபட்டிருக்கிறோமோ அதை பரிசுத்த ஆவியானவர் சுட்டி காட்டுவார் என்றால், அன்றைக்கு ஜனங்கள் இதயத்திலே குத்தப்பட்டவர்களாகி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், சிறைச்சாலைக்காரன் ஆண்டவன் மாறே நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும், பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று நாம் கேட்டு பார்ப்போம் என்றால், ஆண்டவர் நமக்கு தந்திருக்கிற இந்த பதிலை பிடித்து கொண்டு அவருடைய சமூகத்திலே நாம் காத்திருப்போம். ஆவியானவரே, அன்பின் ஆவியானவரே, இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் மத்தியிலே. இப்போ வாரும், இறங்கி வாரும் எங்கள் உள்ளத்திலே. பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் உலகத்தின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்ன எங்கள் அன்பின் ஆண்டவரே, இதோ இந்த உலகத்திலே உமக்கு நாங்கள் சாட்சியாய் வாழ்வதற்கு, இந்த உலகத்தின் தீமைகளை மேற்கொள்வதற்கு, இந்த உலகத்திலே நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்வதற்கு எங்களுக்கு பரிசுத்த ஆவியானவரின் துணையும் ஆளுகையும் வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. இந்த மீட்பின் காலகட்டங்களிலே, இந்த கிருபையின் நாட்களிலே, நித்திய ஜீவனுக்கு நேராக ஓடுகின்ற அந்த ஓட்டத்திலே தூய ஆவியானவர் எங்களுக்குள்ளே கிரியை செய்யவில்லை என்றால், தூய ஆவியானவரால் நாங்கள் நிரப்பப்படவில்லை என்றால் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது சுவாமி. ஒரு மெய்யான ரட்சிப்பின் அனுபவம் எங்களுக்குள்ளே உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. நாங்கள் கேட்ட சத்தியத்தின்படி எங்கள் வாழ்க்கை இருக்கிறதா என்று சீர்தூக்கி பார்த்து இந்த காலை நேரத்தில் எங்களை முழுவதுமாய் உமக்கு நாங்கள் அர்ப்பணிக்கிறோம் சுவாமி. எங்களை நீங்க ஆளுகை செய்யவில்லை என்றால் எங்களுடைய வாழ்க்கை ஒரு வெறுமையான வாழ்க்கை என்பதை அறிந்திருக்கிறோம். நீங்க பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆளுகை செய்யவில்லை என்றால் எங்கள் வாழ்க்கையில எந்த நன்மையும் இருக்கப் போவதில்லை என்பதை அறிந்திருக்கிறோம் சுவாமி. ஓடி ஓடி ஒளிந்த சீசர்கள் பரிசுத்த ஆவியானவரால் ஆட்கொள்ளப்பட்ட பிற்பாடு செயற்கரிய செயல்களை உமக்கென்று அவர்கள் செய்தார்களே, இது நாங்கள் இந்த உலகத்திலே நாங்கள் இன்னும் உமக்கென்று செயல்படுகிற கருவியா இல்லை என்றால் இந்த நேரத்தில் தானே தூய ஆவியானவர் ஒரு விசை எங்களை ஆட்கொள்ளும் ஆண்டவரே. உம்முடைய சத்தியத்துக்கு நேராக எங்களை வழிநடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அவரை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் அவன் நாம அவன் அவருடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெறுவான் என்ற வார்த்தையின்படி நாங்கள் உம்முடைய நாமத்தினாலே உம்மீது விசுவாசத்தை வைத்து உம்முடைய நாமத்தினாலே பாவ மன்னிப்பை பெற்று நாங்கள் மனம் திரும்பி குணப்பட்டு காத்திருந்து பரிசுத்த ஆவியானவரின் வரத்தை பெற்றுக்கொள்ளும் கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, அது மாத்திரமல்ல, ரட்சிப்பின் அனுபவம் எங்கள் தேசத்திலே பெருகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆங்காங்கே நடைபெறுகிற ஊழியங்கள் ஆண்டவரே, இன்றைக்கு ஊழியங்கள் ஒரு பக்கம் ஒரு விதமாய் தடைபட்டாலும் பல விதத்தில் இந்த ஊழியங்களை நடத்தி வருகிறீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு ஊழியத்தின் பயனாக மக்களுக்குள்ளே பாவத்தை குறித்த ஒரு உணர்வு ஏற்படட்டும். நாங்கள் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்ற ஓசை எங்கள் தேசத்திலே உண்டாகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. மெய்யான ரட்சிப்பை ஜனங்கள் கண்டுகொண்டு ஆழமாக தங்களை அர்ப்பணித்து பரிசுத்த ஆவியானவரின் வல்லமையிலே கலிகூறத்தக்கதான மக்கள் கூட்டங்களை பெருக பண்ண வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, எங்களுக்கு நீர் துணை நின்று உதவி செய்ய வேண்டும் என்று அர்ப்பணிக்கிறோம். சகல துதியும் கனமும் மகிமையும் உமக்கே நாங்கள் செலுத்துகிறோம். இவை எல்லாவற்றையும் எங்கள் ஆண்டவரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பாதம் பணிந்து கேட்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.